ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன், மங்களகாரகன், மகிழ்ச்சிகாரகன் இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றி பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வர்ற ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த வருஷத்தோட முதல் சூரிய கிரகணம், 2024வது வருஷத்துடைய முதல் சூரிய கிரகணம் வந்து வர ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு நடக்குது. அதாவது இந்த சூரிய கிரகணத்துக்கு பிறகு 5 ராசிக்காரங்களுக்கு வந்து மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் இருக்குது, மிகப்பெரிய ஒரு பணமழை இருக்குது, பண வரவு அதிகமாக இருக்கும். அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய ஏற்றம், மிகப்பெரிய திருப்பு முனை, மிகப்பெரிய உச்சத்தை தொடுவாங்க. அந்த அளவுக்கு 500 வருஷத்துக்கு பிறகு அப்படிப்பட்ட அபூர்வ யோகத்தை கொடுக்குற ஒரு சூரிய கிரகணம் அது. அதாவது இப்போ வந்து எப்படி வந்து குரு பயிற்சிக்கு பிறகு வந்து 12 ராசியில் வந்து ஒரு மாற்றம் நடக்குமோ, அதே மாதிரி எப்படி ராகு கேது பயிற்சிக்கு பிறகு 12 ராசியில் எப்படி ஒரு மாற்றம் நடக்குமோ, அதே மாதிரி எப்படி சனி பயிற்சிக்கு பிறகு 12 ராசிகளில் எப்படி மாற்றம் நடக்குமோ, அதே மாதிரி இந்த சூரிய கிரகணத்துக்கு பிறகு 12 ராசியில் ஒரு மாற்றம் நடக்கும். அதில் மிகப்பெரிய ஒரு பண வரவையும் மிகப்பெரிய கோடி கோடியாக குவிக்கக்கூடிய அந்த ஒரு பணமழையை வர வைக்கக்கூடிய 5 ராசிக்காரங்களில் சிம்ம ராசியும் ஒன்று. அந்த 5 ராசியில் வந்து சிம்ம ராசியும் முக்கியமான ராசி. முதல்ல வந்து சூரிய கிரகணம்னா என்னன்னா, சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவில் சந்திரன் வந்துன்னா அதுக்கு பேர் சூரிய கிரகணம். அதாவது சூரியன், சந்திரன், பூமி. அதாவது வந்து சூரியனோட ஒளி வந்து பூமி மேலே படும். அப்போ வந்து அந்த சந்திரன் வந்து பூமியை சுற்றும் போது சூரியனுக்கும் பூமிக்கு நடுவில் வரும்போது பூமியோட அந்த ஒளி வந்து சந்திரன் மேலே பட்டு அந்த ஒளி வந்து பூமி மேலே வந்து படாது, சரிங்களா? ஏன்னா சந்திரன் வந்து மறைச்சிக்கிறதால அந்த ஒளியெல்லாம் சந்திரன் மேலே பட்டுரும். அப்போ சந்திரனோட நிழல் வந்து பூமி மேலே படும். அதுக்கு பேர் தான் வந்து சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணம் வந்து 500 வருஷத்துக்கு பிறகு ஒரு அற்புதமான ஒரு யோகம் கொடுக்குற சூரிய கிரகணம். என்னன்னா, நவகிரகங்களின் தலைவனான சூரியனும் நவகிரகங்களின் இளவரசனான புதனும் நிழல் கிரகமான ராகுவும் அதே மாதிரி செல்வத்துக்கு அதிபதியான சுக்கிரனும், சரிங்களா? சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் இந்த 4 கிரகங்களும் மீன ராசியில ஒன்னா சேர்ந்து பயணிக்குதுங்க. இதுக்கு பேர் வந்து சதுர் கிரக யோகம். இது பேர், சரிங்களா? இதுக்கு பேர் வந்து சதுர் கிரக யோகம். இந்த சதுர் கிரக யோகம் வந்து 500 வருஷத்துக்கு பிறகு இப்பதான் வருது, சரிங்களா? அதாவது மீன ராசியில நவ கிரகங்களின் தலைவனான சூரியனும் நவ கிரகங்களின் இளவரசனான புதனும் அதே மாதிரி நிழல் கிரகமான ராகுவும் அதுக்கடுத்து வந்து செல்வத்துக்கு அதிபதியான சுக்கிரன், அந்த 4 கிரகங்களை ஒன்றாக வந்து மீன ராசியில் சேர்ந்து பயணிக்கிறதால இதுக்கு பேர் வந்து சதுர் கிரக யோகம். இது வந்து 500 வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் நடக்குது. இதனால் 5 ராசிக்காரங்களுக்கு வந்து மிகப்பெரிய பணமழை வருதுங்க. மிகப்பெரிய ராஜயோகம், மிகப்பெரிய ஒரு அசுரத்தனமான பணம் வரப்போகுது. அந்த 5 ராசியில் சிம்ம ராசிக்காரங்க முக்கியமான ராசி, சரிங்களா? அதே மாதிரி இந்த சூரிய கிரகணம் எப்போ நடக்குதுன்னா ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி திங்கக்கிழமை நைட்டு இரவு 9:12 ஆரம்பித்து மிட் நைட்டு, அதாவது அடுத்த நாள் ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி அதிகாலை 2 மணி, மிட் நைட்டு 2:22 அது முடியுது. அதாவது ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி திங்கக்கிழமை இரவு 9:12 ஆரம்பித்து அதே மிட் நைட்டு அதிகாலை ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை 2:22 அது முடியுது. இந்த காலகட்டத்தில் கர்ப்பிணிகள் வெளில வரக்கூடாது. அதுக்கு முன்னாலே சாப்பிட்டுட்டு தூங்கிடணும். ஏன்னா இது வந்து இரவில் தான் நடக்குது. அதனால் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம பாட்டும் சாப்பிட்டுட்டு தூங்கிடுங்க. டிவியெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் மாட்டும் தூங்கிடுங்க. ரொம்ப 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 நல்லது. அதேமாதிரி கர்ப்பிணிகள் வெளியில் வரக்கூடாது, சரிங்களா? ஒரு 9 மணிக்குள்ளே சாப்பிட்டுட்டு தூங்கிடுங்க. எல்லாருமே வீட்டில் வந்து டோட்டலாக டிவி கீவிலாம் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிடுங்க. அது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா நைட்லேயே வந்து இது பண்ணிவிட்டு அது போயிடும். அதாவது நைட்லேயே நடந்துட்டு அது போயிடும், சரிங்களா? அதுக்கடுத்து வந்து அதிகாலையில் எழுந்ததுமே குளிச்சிடணும், சரிங்களா? முடிஞ்சால் அந்த தண்ணியில் கொஞ்சம் உப்பு சேர்த்து கூட அப்படியே குளிச்சிருங்க. அந்த உப்பு கொஞ்சோண்டு கலந்து கூட நீங்கள் குளிச்சிருங்க, அது ரொம்ப நல்லது. இல்லையா நீங்கள் குளிச்சிருங்க. காலையில் எல்லாருமே கம்பல்சரி குளிச்சிடணும், சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த சூரிய கிரகணத்தில் 5 ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் இருக்குது. அதில் வந்து சிம்ம ராசி முக்கியமான ராசி. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க வந்து முயற்சி ரொம்ப முக்கியம், சரிங்களா? இந்த சூரிய கிரகணம் முடிஞ்ச பிறகு முயற்சி ரொம்ப முக்கியம். நமக்கு எவ்வளோதான் நேரம் நல்லா இருந்தாலும் இப்போ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ன்றாங்களா, காற்று அடிக்குது, நமக்கு சாதகமாக காற்று அடிக்குது. அந்த நேரத்தில் நம்ம வேலை செஞ்சால் தானே நமக்கு வந்து நமக்கு உண்டானது கிடைக்கும். இப்போ தூற்றிக்கொள்ளுன்னா நம்ம அந்த காலத்தில் அந்த அறுவடை பண்ண தானியத்தை அதில் இருக்கிற அந்த தூசு அதெல்லாத்தையும் நீக்கிறதுக்காக அப்படியே அந்த காற்றுல மேலே தூக்கி அப்படியே அந்த முறத்தில் அப்படியே கொட்டும் போது அந்த தூசுலாம் காற்றுல அடிச்சு போயிடும். நல்ல தானியம் மட்டும் கீழே விழும். காற்றுள்ள போதே சாதகமாக காற்று அடிக்குது. அப்போ அதுவாகவே வந்து தூசெல்லாம் இது பண்ணிட்டு போவோம். நம்ம இது பண்ணி முறத்தால் அள்ளி மேலே இது பண்ணி நம்ம வேலை செஞ்சால் தான் அந்த தூசு எட்ட போவோம். அந்த மாதிரி நமக்கு வந்து கிரக நிலைகள் சாதகமாக இருக்கும்போது நம்ம அதுக்கான முயற்சியை பண்ணால் தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து பாராளுமன்ற தேர்தல் நடந்துன்னு இருக்குது, சரிங்களா? இது வந்து ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல். இப்போ ஒரு ஜோதிடர் சொல்கிறாரு, காங்கிரஸ் ஜெயிக்குமா பிஜேபி ஜெயிக்குமானா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு ஜோதிடர் சொல்லிடுறாரு, பிஜேபி தான் ஜெயிக்கும், இந்த வருஷம் தேர்தலில் பிஜேபி தான் ஜெயிக்கும்னு சொல்லிடுறாரு. உடனே பிஜேபிக்காரங்களாம், ஆஹா நம்ம தான் ஜெயிக்க போகிறோமே, நம்ம ஏன் நம்ம வேலை செய்யணும், நம்ம ஏன் வீடு வீடாக அலையணும், நம்ம ஏன் வேட்பாளர்களை இது பண்ணி மக்களை போய் சந்திக்கணும், நம்ம ஏன் வீண் செலவு பண்ணணும், நம்ம மட்டும் ஜாலியாக தூங்கலாம், நம்ம தான் ஜெயிக்க போகிறோமே அப்படின்னு நினச்சா ஜெயிக்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்க பாப்போம். இன்னையோட பிரச்சாரத்தை நிறுத்திடுறாங்கன்னு வச்சுங்களா. பிரச்சாரத்தை நான் ஏன்னா ஜாதகர் சொல்லிட்டாரு பிஜேபி தான் ஜெயிக்க போகுதுன்னு சொல்லி, பிஜேபி காங்கிரஸோ ஏதோ உதாரணத்துக்கு பிஜேபி ஜெயிக்குதுன்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கலாம். நம்ம தான் வந்து ஜெயிக்க போகிறோமே, எதுக்கு வீணாக அலைஞ்சிக்கினேன், நம்ம ஜாலியாக இருப்போம், என்ஜாய் பண்ணுவோம், நம்ம எதுக்கு வீணாக வெயிலில் அலைஞ்சிக்கணும், மக்கள்கிட்ட பணத்தெல்லாம் கொடுத்து கொடுத்து கூட்டும் போய்க்கணும், அது காருக்கு வந்து காரு பஸ்ஸுக்கெலாம் டீசல் போட்டுன்னு செலவு பண்ணின்னு ஏன் மக்களை போய் சந்திச்சுன்னு இருப்பானா, நமக்கு அதெல்லாம் தேவையில்லை, நம்ம தான் ஜெயிக்க போகிறோமான்னு சொல்லிட்டு அவங்க ஜாலியாக தூங்கினா ஜெயிக்க முடியுமா? அதுக்கான வேலையை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஜெயிக்கிறதுக்கு அவங்களுக்கு நேரம் இருக்குது. இது அதுக்கான வேலை செய்யணும், அதுக்கான வேலை செய்யணும், முந்தின்னு ஓடணும், சரிங்களா? இப்போ ஒரு சிம்மராசிக்கார பையன் என்ன பண்ணிட்டான், எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் முயற்சி பண்ணால் நீங்கள் பெரிய ஆள், நீங்கள் முயற்சி பண்ணலன்னா நீங்கள் பெரிய ஆள் கிடையாது. எதை நோக்கி நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அது வந்து உங்களுக்கு வேறு லெவலில் கொடுக்கும். ஒரு சிம்மராசிக்கார பையன் என்ன பண்ணான், அவனுடைய காலேஜில் வந்து ஸ்போர்ட்ஸ் டே நடக்குது. ஸ்போர்ட்ஸ் டேக்குன்னு ஒரு நாள் ஒதுக்கிடுவாங்க. ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டது, உயரம் தாண்டது எல்லாம் நடக்கும் பொழுதிக்கும். அப்போ வந்து இவனுக்கு வந்து பெருசாக வந்து ஊரில் விளையாண்டான தவிர காலேஜில் எந்த இதுலேயும் கலந்துக்கல, சரிங்களா? ஊரில் சும்மா விளையாடுவாங்க இல்லையா பசங்க கூட, அந்த மாதிரி விளையாண்டுருக்கான், அவ்வளோதான். இவன் வந்து நம்ம தான் எதுவும் பார்க்கல எதுக்குன்ட்டு இவன் போய் சாப்பிட்டுட்டு வந்து ஹாஸ்டலில் தூங்குறான். அவன் ஃப்ரெண்டு வந்து எழுப்புறான், டேய் ஏந்திரா ஏந்திரா அப்படிங்கிறான். ஏன்டா அப்படின்னா, ஒரு மதியானம் சாப்பிட்டுட்டு வந்து ஒரு 3 மணிக்கு அவன் ஃப்ரெண்டு வந்து எழுப்புறான். இவன் தூங்குறானா இல்லை, ஏந்திரா ஏந்திராங்கிறான். என்னடாங்கிறான். டேய் இது மாதிரி ரன்னிங்கில் அவன் பேரை கொடுத்துட்டான், வாடா வாடா அப்படிங்கிறான். டேய் யாரை கட்டுட்டா என் பேரை கொடுத்தா என்னால் வர முடியாதாங்க. ஐயோ கிடையவே கிடையாது, ரன்னிங் கொடுத்துட்டான், வந்தே ஆகணும் அப்படின்ட்டான். இல்லைனா உன் பேரை கூப்பிடுவாங்க, நீ வரலன்னா ஒரு 10 டைமாவது கூப்பிடுவாங்க, எங்கப்பா அந்த பையன் வர சொல் வர சொல்லிவிடுவாங்க. நீ வரலன்னா உனக்கு அது உனக்கு உன்னோட பேர் எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடும். உன்னை எல்லாருமே காலேஜில் அப்படின்னு ஒரு மாதிரி பார்ப்பாங்க, ஒரு மாதிரி அலட்சியமாக பார்ப்பாங்க உன்னை. என்னடா அவன் பேர் கொடுத்துட்டு வரல போல் இருக்கு, பயந்துட்டான் போல் இருக்கு அப்படின்றவாங்க. நீ ஒன்றும் ஜெயிக்க கூட வேணாம், நீ உன்னால் முடிஞ்ச வரைக்கும் ஓடு, ஜெயிக்கிறியோ தோக்குறியோ, நான் பேர் கொடுத்துட்டேன் வந்துடுறேன் தான். இவன் வந்து எதுக்கு போனான்னா, இவன் வந்து அங்கே பேர் கூப்பிட்டு வரலன்னா அசிங்கமாக போயிடுமான்ட்டு சரி போவோன்ட்டு தர்ம சங்கடமாக போகிறான். வந்து போய் அந்த ஸ்போர்ட்ஸ் டேவில் ரன்னிங்கில் கலந்துக்கிறான், ஜெயிச்சிட்றான், செகண்ட் பிளேஸ் வந்துடுறான், ஜெயிச்சிட்றான். ஜெயிச்சு கப்பு வாங்கி ஒரு சாம்பியன் செகண்ட் இடத்துல, இது அந்த காலேஜுக்கே ரெண்டாவது இடத்துல ரன்னிங்கிற ஒரு சாம்பியன் அந்த ஒரு பட்டம் கிடைக்குது. அதுக்கடுத்து காலேஜில் ஹீரோவாகவே மாறிடுறான் அவன், சரிங்களா? அதுக்கடுத்து அவனுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் அவன் பேர் எல்லாருமே அவனை பார்த்தா கங்க்ராச்சுலேஷன் கை கொடுக்குறாங்க. அவன் தூங்கின்னு இருந்தானா ஏதோ 2 கெட்ட கனவு தான் வந்திருக்கும் அவனுக்கு, அதான் அவனுக்கு கிடச்சிருக்கும். அவன் எழுந்து போய் முயற்சி பண்ணால் அவனுக்கு ப்ரைஸ் கிடச்சிது, அவனுக்கான வெற்றி கப்பும் கொடுத்தாங்க. அதுக்கடுத்து காலேஜில் அவனுடைய பேரே வேறு லெவலில் ஒரு ஹீரோ லெவலில் வந்துட்டான் அவன், சரிங்களா? ஒரு ஃபேமஸ் பர்சனாலிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வரிசையில் அவன் வந்துட்டான். எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து முயற்சி பண்ணிங்கன்னா நீங்கள் பெரிய ஆள், நீங்கள் வந்து ஹீரோ, சரிங்களா? நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா நீங்கள் ஹீரோ, அப்படி இல்லை நீங்கள் ஹீரோ இல்லை, அவ்வளோதான். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த சிம்மராசிக்கார பையன் தூங்கினானா அவனுக்கு ரெண்டு கனவு தான் வந்திருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. அவன் போய் முயற்சி பண்ணால் அவன் ஜெயிச்சிட்டான், அவ்வளோதான். எதுக்கு சொல்கிறேன்னா முயற்சி பண்ணணும், அதுக்கு தான் நான் சொல்கிறேன். நமக்கு வந்து இந்த சூரிய கிரகணத்துக்கு பிறகு நேரம் நல்லா இருக்குது அப்படின்ட்டு நம்ம வந்து முயற்சி பண்ணாமல் இருக்கக்கூடாது, சரிங்களா? அதுக்கு தான் சொன்னேன். அந்த எலெக்ஷன் நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். பிஜேபி ஜெயிச்சிடணும்னு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஜோதிடர் சொல்லிட்டேன்னா, ஆஹா ஜோதிடர் தான் சொல்லிட்டாரே, நமக்கு ஏன் வீணா செலவு பண்ணியிருந்தேன், எல்லாம் நம்ம மட்டும் அமைதியாக இருப்போம், எலெக்ஷன் வந்தால் நமக்கு எல்லாம் ஓட்டு போடுவோம், நம்ம ஜெயிச்சிடலான்னு நினச்சேன்னா யாராவது ஜெயிக்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கான வேலையை செஞ்சால் தான் ஜெயிக்க முடியும், சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த சூரிய கிரகணத்துக்கு பிறகு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம் வரப்போது. நல்ல முறையில் முயற்சி பண்ணுங்கள், வாழ்க்கையில் பெரிய ஆளாக பெரிய கோடீஸ்வரனா வருவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.